சுவையான பூண்டு ஊறுகாய் இல்லைன்னா பூண்டு தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பூண்டு ஊறுகாய் செய்யறதுக்கு 1/4 கிலோ பூண்டு வாங்கி நல்லா நாட்டு பூண்டாக வாங்கி தோலை உரித்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு லெமன் சைஸில் புளியை எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு கனமான பாணலி வச்சு ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கடுகும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எல்லா ஊறுகாய்க்கும் தொக்குக்கும் இந்த கடுகும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி சேர்த்தா ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கலாம். தேவைப்படும் போது ஒரு ஸ்பூன் போட்டு ஊறுகாயை தொக்கு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வெந்தயம் செவந்ததும் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதே பாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் தாராளமாக சேர்த்து உரித்து வச்சுருக்கிற பூண்டை வதக்கிக்கலாம். பூண்டு சுத்தமாக தோல் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செவந்துடக்கூடாது. மிதமான தீயில் பூண்டெல்லாம் கொஞ்சம் நீர் வற்றி சுருங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். கலர் மாறாமல் வதக்கி எடுத்துக்கலாம். அரைச்சி திரும்பவும் வதக்க தான் போகிறோம். இதை ஆற வச்சுக்கலாம். வறுத்த கடுகு வெந்தயத்தை ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நைஸாக பொடி பண்ணிக்கலாம். வதக்கின பூண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கனமான வாணலியில் இருக்கிற நல்லெண்ணெயோட கூட இன்னும் கொஞ்சம் 4-5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தாராளமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரைச்சி வச்சிருக்கிற பூண்டு விழுதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பூண்டு விழுதை நல்லா மிதமான தீயில நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா பூண்டை வதக்கிட்டு இதுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். பூண்டு தொக்குக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். 2.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 2.75 ஸ்பூனுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கிலோ பூண்டு அதுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த தொக்கு செய்யும்போது அடிகனமான வாணலி வச்சு மிதமான தீயில செய்யணும். இல்லைன்னா பூண்டு இதெல்லாம் வாணலியில் நல்லா ஒட்டிக்கும். இப்போது மிளகாத்தூள்லாம் நல்லா வதக்கிட்டு கரைச்சி வச்சிருக்கிற புளியை ஊற்றிக்கலாம். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். புளியில் எதுவும் திப்பி இல்லாமல் நல்லா கை வச்சு வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். புளியோட தண்ணியெல்லாம் வற்றி தொக்கு நல்லா திக்காகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஊற்றிருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா வெளியே வர்ற அளவுக்கு தொக்கு நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கடுகு வெந்தயத்தூளை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டோம்னா கசக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். தொக்குல இருக்கிற ஈரப்பதம்லாம் குறைஞ்சி எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வர்ற அளவுக்கு தொக்கு சுருண்டு அளவு குறைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நம்ம மெதுவாக வதக்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம விழி ஸ்கொயரில் ஏற்கனவே பூண்டு சட்னி செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நம்ம vizhisquare சேனலில் ஹெல்த்தியான சிறுதானிய உணவு வகைகளும் ஸ்வீட்ஸும் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸும் நிறைய போட்டிருக்கோம். நம்ம விழி ஸ்கொயரை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துனீங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே வரும். நோட்டிஃபிகேஷன் பார்த்து எல்லா வீடியோவும் பார்த்து லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தொக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், சுத்தமான வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம பூண்டு தொக்கு. ஒரு ஸ்பூன் வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். தொக்குல நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். பூண்டு அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்க்கும்போது வாயு தொல்லை நீங்கும். பூண்டு நல்லா கொலஸ்ட்ராலை குறைக்கும். பூண்டு நம்ம இந்த மாதிரி தொக்கா செஞ்சு வைக்கும்போது தயிர் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நம்ம வறுத்து அரைச்ச கடுகு வெந்தயத்தை எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஒரு பாட்டிலில் சேர்த்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது இந்த மாதிரி தொக்கு செய்யும்போது அப்பப்போ அரைச்சி செய்யாமல் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தொக்கு கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து சுண்டி வரணும். மிதமான தீயில நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த பூண்டு தொக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு எல்லாத்துக்கும் லைக் போடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு அதிக அளவில் ஷேர் ஆகும், வியூஸ் அதிகமாகும். அதனால் வீடியோஸ் பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். பாருங்கள், தொக்கு எவ்வளோ நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் இறக்கி ஆற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஊறுகாய் இந்த மாதிரி புளி சேர்க்குறதெல்லாம் உப்பு சேர்க்குறதெல்லாம் பிளாஸ்டிக்கில் சேர்க்கக்கூடாது. கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அருமையான சுவையான பூண்டு ஊறுகாய் பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பூண்டு ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் நம்ம vizhisquare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.